ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்து நான் உங்கள் சுஜிதா. உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ, அது ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் ஜூலை 8லேருந்து ஆகஸ்ட் 8 வரைக்கும் ஒரு வெயிட் லாஸ் சேலஞ்ச் வச்சுருந்தோம். அதில் யார் வின்னர் யார் ரன்னர்ன்றது தான் நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த குரூப்பில் வந்து ஒரு 16 பேர் சேர்ந்துருந்தாங்க. அதில் ஒழுங்காக வேலை செஞ்சது ஒரு 10 பேர். 10 பேரில் வந்து கரெக்டாக அப்டேட் கொடுத்தது ஒரு 4 பேர். 4 பேரில் ஒழுங்காக ஃபாலோ பண்ணது ஒரு 2 பேர். ரன்னர் அப் யாருன்னு நான் சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்ச்செல்வி. அவங்க வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு 5 டேஸில் வெயிட் லாஸ் சேலஞ்ச் முடிய போகுது அப்படின்னா அந்த 5th டே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா she's pregnant. So அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் ரொம்ப ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்கெட்டடாக இருந்தேன், பட் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன்னா, குவிட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதனால நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது, எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடாது. மேபி நீங்கள் ஒரு 3 மந்த் கழிச்சு வாக்கிங் கூட போகலாம், அதுவுமே கொஞ்சம் பார்த்து தான் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க அதையும் மீறி எனக்கு வந்து இன்னும் 2 டேஸ் தானே இருக்குது, எப்படியாவது நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் கலந்துக்கிறேன், நான் குவிட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. ஸோ இருந்தாலுமே அவங்கள்ட்ட நான் ஒரு சில விஷயம் அப்டேட் கேட்கவே இல்லை, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுக்கல. கடைசி பார்த்தீங்கன்னா அவங்க 3.35 kg வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க வந்து கடைசியாக என்ன வெயிட்டில் இருந்தாங்க, அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன். இவங்க தான் தமிழ்ச்செல்வி. இவங்களோட ஆஃப்டர் பிக்சர் வந்து இது. இப்போ வந்து அவங்களுக்கு 3 kg அப்படின்றனால டிஃப்ரென்ஸ் தெரியும், ஓரளவுக்காவது நல்லாவே தெரியும். இந்த ஃபேஸில் அந்த சின்ன ஏரியாலலாம் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. மாதத்துக்கு 10 to 15 days தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்படி ஃபாலோ பண்ணி இவ்வளோ கேஜி கம்மி பண்ணுறதுன்றது பெரிய விஷயம், ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வின்னர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருக்காங்க. அவங்க வந்து என்னோட பழைய பக்கத்தில் டெனன்ட் இருப்பாங்கல்ல, ஸோ அதில் பழக்கப்பட்டவங்க. அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு சத்தியமாக எனக்கு வந்து 8th வரைக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க எந்த அப்டேட்டுமே அந்த குரூப்பில் சொல்ல மாட்டாங்க. அவங்களோட டைமிங் கொஞ்சம் டிஃபர் ஆகுன்றனால அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு ஆட் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனாலுமே எனக்கு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு சிலவங்க யாரோ சீக்கிரட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அதனால காம்படிஷன் கொஞ்சம் சீரியஸாக எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், வெயிட் லாஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் குரூப்பில் அப்பப்போ அலர்ட் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த 8th அன்னைக்கு எனக்கு அவங்க 4 kg reduce பண்ணேன் அப்படின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அவங்க வந்து 64 இருந்தாங்க, இப்போ வந்து 60 வந்துட்டாங்க. அவங்களோட பிக்சர் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஃபேஸில் தெரியுது பாருங்கள். ஒரு மாதம்ன்றப்போ அவங்க சொன்னது எனக்கு வந்து 20 to 25 days நான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணேன்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. பட் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ண முடியல. நான் ஜிம் வந்து ஃப்ரீ ஜிம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அங்கே வந்து வாக்கிங் மட்டும் போவேன், மற்றபடி பெருசாக எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன். டயட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அப்புறம் நான் வந்து ஃபுட்டு வந்து அவங்களுக்கு கரெக்டாக சொல்லிகிட்டு இருந்தேன், இது மாதிரி மேக் பண்ணுங்கள். ஷார்ட்ஸும் போட்டுட்டு இருந்தேன். ஷார்ட்ஸில் வந்து எப்படி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு 4 கிலோ கம்மி பண்ணியிருக்காங்கன்றது பெரிய விஷயம் தான். ஈவன் ஜிம் போல் எந்த ஒரு டயட்டிஷியனும் ஃபாலோ பண்ணி அதெல்லாம் பண்ணலை. அப்படின்றப்போ இந்த 4 கிலோன்றது பெரிய விஷயம். ஸோ வந்து கண்டிப்பாக இவங்க வின்னர் தான். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு 2 மந்த்துக்குள்ளே சென்னை வருவாங்க. அப்போதைக்கு அவங்களுக்கு நான் gift கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து. செகண்ட் ப்ரைஸ் வந்து என்ன gift கொடுக்க போகிறேன், எப்போ என்ன போய் வாங்க போகிறேன் அப்படின்றது வந்து ஷார்ட்ஸ்லலாம் உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா வந்து இப்போ நான் கொஞ்சம் சிக்காக இருக்கிறதுனால அவசர அவசரமாக அந்த வீடியோ போடணுன்றதுக்காக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது மாதிரி வீட்டிலே இருந்துட்டு வெயிட் லாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு இவங்கெல்லாம் ஒரு லைவ் எக்ஸாம்பிள்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணலாம். இதுக்கப்புறம் வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து பண்ணுவேனான்னு தெரில, பட் பண்ணது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. I am so happy. Okay, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். யாரெல்லாம் வின் பண்ணீங்களோ எல்லாம் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் இன்ன வரைக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸை பேச வச்சது கிடையாது. அந்த குரூப்பில் மட்டும் தான் பேசுவாங்க. ஸோ நீங்களாம் வந்து எப்படி இருந்துச்சு குரூப், இந்த செஷன் நல்லா இருந்துச்சா, அந்த வெயிட் லாஸ் ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் வந்து சொல்லுங்கள். அந்த 12 பேரும் வந்து சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டடா.